அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் ரெஃபரல் ரெஜிஸ்டர், அதாவது பிஹெச்சி, ஆர்பிஎஸ்கே மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு ஒரு குழந்தையை நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அவங்களோட வளர்ச்சி நிலை வந்து SAM அப்படிங்கிற நிலையில் இருக்குது அல்லது SUW அப்படிங்கிற நிலையில் இருக்குது அப்படின்னா ஒரு சில குழந்தைகளை நம்ம ரெஃபர் பண்ணுவோம், பதிவு பரிந்துரை பண்ணுவோம். இந்த இடத்துல போய் நீங்கள் உங்கள் குழந்தைய மருத்துவ பரிசோதனை பண்ணுங்கள் அப்படின்னு ரெஃபர் பண்ணுவோம். அந்த விஷயத்தை எப்படி போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கிற இந்த மையத்தில் யார் யாரெல்லாம் அந்த பரிந்துரை பதிவுக்கு வருவாங்க, யார் யாருக்கெல்லாம் அந்த பரிந்துரை பதிவு இருக்காது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது லாகின் பண்ண உடனே வரக்கூடிய ஃபஸ்ட்டு பேஜில் நடுவில் பாருங்கள், கைபேசியை சரிபார்க்கவும், அதுக்கு கீழே பரிந்துரை பதிவு, மேலே மெடிக்கல் சிம்பிள் இருக்கும். ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா எம்டியாக இருக்கும். ஏன்னா இந்த லாகின்ல இது வரைக்கும் எந்த குழந்தையும் பரிந்துரை பதிவு பண்ணதுக்கான பதிவு போஷன் ட்ராக்கரில் பண்ணலை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா குழந்தை குறிப்பு தரவு காணப்படவில்லை. ஏன்னா இந்த லாகின்ல எந்த குழந்தையினுடைய ரெஃபரலும் பதிவு ஆகலை போஷன் ட்ராக்கரில். இப்போது எப்படி அதை சரி பண்ணலாம், எப்படி எந்தெந்த குழந்தைக்கு நம்ம ரெஃபரல் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே பேஜில் கீழே பாருங்கள், டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வழக்கமாக வந்து நம்மளுடைய வளர்ச்சி கண்காணிப்பு வீடுகள் பார்வையில் எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத சரி பார்க்கறதுக்காக பயன்படுத்துவோம். இப்போ டேஷ்போர்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்றைய தினத்திற்கான வருகை பதிவு, அதற்கு கீழே வீடுகள் பார்வை, வளர்ச்சி கண்காணிப்பு இதெல்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் மேல் நோக்கு நகர்த்தினீங்க அப்படின்னா எத்தனை குழந்தைகளுக்கு நீங்கள் எடை விவரம் பதிவு பண்ணியிருக்கிறீங்க, அதில் எத்தனை குழந்தைகள் வந்து SAM மற்றும் SUW நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே ஏரோ மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதத்துலேயும் போன மாதத்துலேயும் எத்தனை குழந்தைகள் இந்த மையத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பகுதியில் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஜஸ்ட் பார்க்கவும் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அல்லது இன்னும் கொஞ்சம் மேல் நோக்கி நகர்த்தினீங்க அப்படின்னா எடை குறைந்த குழந்தைகள் SUW நிலையில் இந்த லாகின்ல இந்த மையத்துக்கு உட்பட்ட குழந்தை ஒரு குழந்தை இருக்காங்க. ஜஸ்ட் அந்த 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அந்த குழந்தையினுடைய பேர், அவங்க அம்மா பேர், அவங்களுடைய அடிப்படை விவரம்லாம் இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். பக்கத்துலேயே முந்தைய மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதற்கு முந்தைய மாதத்தில் இந்த மையத்தில் 2 குழந்தைகள் வந்து SUW நிலையில் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தைகளெல்லாம் நம்ம வந்து RBSK மருத்துவ குழுக்கோ அல்லது PHCக்கோ அல்லது மாவட்ட மருத்துவமனைக்கோ நம்ம ரெஃபரல் பரிந்துரை பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது அதை எப்படி போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ பயனாளிகள் பதிவுக்கு வந்துடலாம். வந்துட்டு இப்போ நம்ம ரெண்டு குழந்தைகளை பார்த்துருக்கோம். ஒரு குழந்தை வந்து போன மாதமும் SUW நிலையில் இருக்குது, இந்த மாதமும் SUW நிலையில் இருக்குது. இப்போ அந்த குழந்தையை எப்படி ரெஃபரல் பகுதிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த குழந்தை வந்து 6 மாதம் முதல் 3 ஆண்டுகள் வயது பிரிவில் இருக்கிறாங்க. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையினுடைய பேரும் இப்படி டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா? அதில் குழந்தைக்கு இடதுபுறமாக அந்த குழந்தையோட இமேஜ் இருக்கு இல்லைங்களா, பொம்மை மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அடிப்படை விவரங்கள், eKYC, face verification இதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கா அப்படிங்கிற விவரங்கள் இருக்கும். அப்படியே அந்த குழந்தையினுடைய பராமரிப்பு விவரக்குறிப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நார்மல் நார்மல் கீழே பார்த்தீங்கன்னா நார்மல் நார்மல் இருக்கு இல்லைங்களா? பாருங்கள், வளர்ச்சி குன்றி உள்ளது நார்மல், எடை குறைவாக உள்ளது நார்மல். இந்த குழந்தையினுடைய நாம் செலக்ட் பண்ணிக்கக்கூடிய இந்த குழந்தையினுடைய வளர்ச்சி நிலை எல்லாமே நார்மல் இருக்குது. இங்கே ரெஃபரலுக்கு உண்டான எந்த ஆப்ஷனும் ஓப்பன் ஆகலை. சரிங்களா? இப்போது ரெண்டாவதாக நம்ம ஏற்கனவே SUWன்னு பார்த்த குழந்தையினுடைய விவரத்தை செக் பண்ணுறோம். அந்த குழந்தையினுடைய அடிப்படை விவரம் பார்த்திங்கன்னா eKYC, face வெரிஃபிகேஷன்லாம் கம்ப்ளீட் ஆகிருக்குது. அப்படியே கொஞ்சம் மேல் நோக்கு நகர்த்தினீங்க அப்படின்னா பராமரிப்பு விவர குறிப்புன்னு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாருங்கள் நார்மல் MST. இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளினீங்க அப்படின்னா இந்த குழந்தை வந்து SAM தவிர MSTலையும் இருக்குது, SUW அப்படிங்கிற நிலையிலும் இருக்குது. பாருங்கள், கீழே பாருங்கள், மாற்றுத்திறனாளிகள் தகவல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே புதுசாக ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். இதற்கு முன்னாடி பார்த்த குழந்தைக்கு இந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்காது. ஏன்னா அந்த குழந்தை எல்லாமே நார்மல் அப்படிங்கிற நிலையில் இருக்குது. அதனால் நீங்கள் எங்கேயும் பரிந்துரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய எடை, உயரம் அதை வச்சு தான் இந்த பரிந்துரை நிலை அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் ஆகும். இப்போ இந்த குழந்தை வந்து SUW குழந்தை. கீழே பாருங்கள், பரிந்துரை நிலை சுகாதார மையத்தை பார்க்கவும் அப்படிங்கிற ப்ளூ கலர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா குழந்தைக்கு மருத்துவ நிலை இருக்கிறதா, நீங்கள் பார்க்குறப்ப இந்த குழந்தை வந்து மருத்துவ ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத முதல் கேள்வி. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது, அதனால் தெரியவில்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே சமர்ப்பி அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, சப்மிட், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு ஆட் மெசேஜ் வரும். அதில் வந்து கீழே பாருங்கள், மருத்துவ மதிப்பீட்டிற்கான குறிப்பு அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா குழந்தை வெற்றிகரமாக மருத்துவ மதிப்பீட்டிற்கு அனுப்பப்படுகிறது அப்படிங்கிற ஆப்ஷன் ஒரு மெசேஜ் மாதிரி வந்திருக்கும். சுயவிவரத்திற்கு திரும்பு, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இது வரைக்கும் வேற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ புதுப்பிப்பு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்திருக்கு. இப்போ இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா மருத்துவ மதிப்பீட்டு தேதி, நீங்கள் எந்த அன்றைக்கி அவங்கள ரெஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கிற தேதியை இங்கே பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணிட்டு கீழே பாருங்கள், சுகாதார மையத்தை பார்க்கவும் அப்படின்னு ரெட் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ தேதி காலண்டரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காலண்டர் ஓப்பன் ஆயிடுது. தேதி 23 பதிவு பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. சுகாதார மையத்தை பார்க்கவும் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு கீழே சமர்ப்பிக்கவும் இருக்கு இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும். தேதி வந்து நீங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும். ஜஸ்ட் ஆம்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே பாருங்கள், எந்தெந்த மருத்துவமனையை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற லிஸ்ட் வரும். சிவில், மாவட்ட மருத்துவமனை, நகர்ப்புற மருத்துவம், மத்திய மருத்துவமனை, பாருங்கள் ஆரம்ப சுகாதார மையம் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு தேதி எந்த அன்னைக்கு போக சொல்லியிருக்கீங்க அவங்கள அப்படிங்கிறத இங்கே கேலண்டர் ஓப்பன் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே சமர்ப்பிக்கவும் அப்படின்னு ஆப்ஷன் எனேபிள் ஆகிரும். கேலண்டர் டேட் போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சமர்ப்பிக்கவும் கொடுத்துருங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா தேதியை மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மெசேஜ் வந்திருக்கும். ஜஸ்ட் ஆம்னு கொடுத்துருங்க. வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. கீழே பாருங்கள், க்ரீன் கலரில் வந்திருக்கும். ஒரு SUW குழந்தைய பிஹெச்சிக்கு நாம் ரெஃபர் பண்ணியிருக்கிறோம். எந்த தேதின்னு போட்டு சப்மிட் பண்ணியிருக்கிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணோம் இல்லைங்களா, பரிந்துரை பதிவு முகப்பு பக்கத்தில் வந்துட்டு இப்போ செக் பண்ணி பாருங்கள். நம்ம பதிவு ஒன்று அந்த கவிதர்ஷன் அப்படிங்கிற குழந்தையினுடைய விவரம் வந்து இந்த இடத்துல வந்திருக்கும். இந்த பரிந்துரை பதிவு யாரெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா, எந்தெந்த மையத்திலலாம் SUW S நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த பரிந்துரை பதிவை பதிவு பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகள் அனுப்புங்க. Thank you.